இங்க இந்த பொண்ணு இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஷூ போட்டுக்கிட்டு அங்க வேலை பார்க்குற பொண்ணுகிட்ட இதோட விலை என்னன்னு சொல்லிட்டு கேட்கறா. அப்பா பாய் ஃப்ரெண்ட் ப்ளீஸ் கம்மியா சொல்லுங்கன்னு சொன்னதும் அவள $50ன்னு சொல்லிடுறா. சரி அங்க இருக்க ஷூ எவ்வளோன்னு கேட்கும்போது அப்பயும் கம்மியா சொல்லுங்கன்னு சொன்னதும் $45ன்னு சொல்லிடுறா. அப்ப அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் இங்க இருக்க ஷூ எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கும்போது இருக்கிறது சீப்பஸ்ட் பிரைஸ் உள்ள ஷூவை எடுத்து பாய் ஃப்ரெண்ட் இதை வேணா ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது சரி இதோட ரேட் என்னன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட கேட்கும்போது அப்பா பாய் ஃப்ரெண்ட் கொஞ்சம் கூட சொல்லுங்கன்னு சொன்னது இதோட ரேட் $500ன்னு சொன்னதும் அப்ப இதை பேக் பண்ணுங்கன்னு சொல்றா. பேக் பண்ற இடத்துல அவர் $500 கொடுக்குறாரு. நீ போய் கார்ல உட்காந்து வெயிட் பண்ணுமா, நான் ஷூ வாங்கிட்டு வரேன்னு சொன்னதும் அவள் அந்த இடத்த விட்டு கிளம்புறா. அந்த பொண்ணு பேலன்ஸ் காசு கொடுக்குறா. நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா காசை பார்த்து யாரும் லவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஷூவையும் கொடுக்குறா. அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் அந்த ஷூவை எடுத்துட்டு அந்த கடைக்கு வந்துட்டு எனக்கு இந்த ஷூ பிடிக்கல ரிட்டர்ன் கொடுக்குறேன்னு சொன்னதும் அவளும் ரிட்டர்ன் வாங்கி வச்சுக்கிறா. $50 கொடுக்குறேன், என்ன $50 கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கரெக்டா அவனோட ஒரிஜினல் பாய் ஃப்ரெண்டும் வந்து அந்த பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கான். அப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட கேட்கும்போது காலையில தான் உங்க பாய் ஃப்ரெண்டோட வந்து செப்பல் வாங்கிட்டு போனாங்க, இப்போ ரிட்டர்ன் பண்றாங்கன்னு சொல்லும்போது என்ன பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியா கேட்கும்போது அவளு பயங்கரமா பயந்துகிட்டே பேசுற மாதிரி பேசுறா. பார்த்தா பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் அவங்களோட பிளான் தான் போல. அப்ப கரெக்டா அந்த பொண்ணை லவ் பண்ற பையனும் கால் பண்றான். அப்ப இவளுக்கே தெரியாம அங்க வேலை பாக்குற பொண்ணும் அட்டன் பண்ணி வச்சிடறா. ரெண்டு பேரும் இந்த பொண்ணை மிரட்டிட்டு இருக்காங்க. இப்ப நீ காசு கொடுக்குறே இல்ல நாங்க போலீஸ்ல மாட்டி கொடுக்கவான்னு சொல்லிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணை லவ் பண்ற பையனும் வந்துடுறான். என்னை ஏமாத்திட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த பொண்ணை திட்டிட்டு அங்க இருக்கிறதுலே காசுலன்னு ஒரு ஷூவை வாங்கி அந்த பொண்ணுக்கு பிரசன்ட் பண்ணி தேங்க்ஸும் சொல்லிடுறான்.